கண்டெல்லாம் மீதர் கண்டு கொண்டு கண்டெல்லாம் பண்டல் ரூபம் அப்பாவின் கடின கோபம் மீறி ஐ
வார உஷார். அஞ்சா அரசர்களே, என்னடா நீ மாதிரி பூந்து விளையாடுற?
ஐ பெண் கடின கோபம் மீறி ஐ இந்த இசுவாசிரி இந்த இசுவாசிரி எல வீர சூரபல ராஜனுமாகிட ஐ எல வீர சூரபல ராஜனுமாகிட வீர சூரபல ராஜனுமாகிட கொல்லமாக வந்து ஆரகள் பாடிட.
வார உஷார்.
ஐ
அஞ்சா அரசர்களே,
ஏய் என்னாச்சு பாரு?
என்னடா என்ன பள்ளிக்கூடத்துல வந்ததாக நீ மாட்டு பூந்து விளையாடுற?
டேய் பெண்கள் எல்லாம் இங்கே அந்த வேஷம் உங்களுக்கு.
பாரியா
ஏன் நீ பெத்ததடி இல்ல?
ஏய் பெத்த சரியா மரியாதையா போய் எட்டு போய் நில்லு.
எடா பையா, நான் ஒரு ஆள் எதுக்கு இருக்கிறேன்?
ஒண்ணு
ஆம்பளை வேஷத்தை போட்டு வரலாமா நீங்க?
இப்ப முன்னாடி போய் பாரு, குடி குடிக்க பால் வச்சு கோமட்டி
நல்லூர் மணியம்மா. அஞ்சாவது அரசர்களே வெட்டுவேன்.
அன்னைய வானம் போத்தி அரங்கத்தின் வரிசையாக
வரிசையாக
தன் உருவனையை மாற்றி தரித்துவான் வேடம் பூண்டு தன் ஒரு பணியை மாற்றி தரித்து ஆண் வேடம் பூண்டு உன் நிதமுடன் இருக்கும் உண்மையை உரை செய்வாயே.
என்னடா கேக்குற?
அம்மா, நீங்க எல்லாம் பெண்கள், இந்த உருவத்தை மாற்றி ஆண் வேடம் கொண்டு இருக்கக்கூடிய காரணம் என்னவா எனக்கு தெரியுமா?
ஏப்பா? ஆமா, ஆண்டோட கொண்டு ஒரு விஷயம் தெரியாது மகனே.
ஏமா ஏமா
அப்பனே உனது தந்தை அவர் அகன்றிடும் வேலை தண்ணில் அங்க கோப்பார துரியன் வந்து நம்ம கோவுகள் தரமடத்தேன். கப்பவும் எதிரில்லாமல் என் கண்ண கலகங்கள் வருமோ என்று தப்பிதான் வருவதற்கு ஒரு தந்திர செய்துட்டேன். மகனே, நடந்த விஷயம் உனக்கு எதுவும் தெரியாது.
ம் ம்
இளங்கன்று பயம் அறியாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
மாடி வீட்டு மேல கூட கண்டுபிடி ஏறும்.
ஆ
உயரம் நின்று நம்ம கீழே ஊத்தா உடம்பு போயிடுது, நம்ம செத்து தெரியாது.
ஏமா பாருங்க பாருங்க சொல்லுமா. ஏமா இழுத்து பேசுற?
அது என்ன செய்யும்? ஓயிரம் மாடியிலிருந்து கீழே குதிக்குமா?
ஆ
அதுக்கு நம்ம இளங்கன்றும் பயமறியாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, அது என்ன?
அந்த மாதிரி நீ பள்ளிக்கூடம் போயிருந்த வடகோடி கானகம் தென்கோடி கானகம் ரெண்டு பகுதி.
ம் ஆமா.
நேற்றைய தரத்தில் தென்கோடி கானகத்துல மெய்மடியான அவங்க எல்லாம் யாரோ சிங்கள தேசத்து அதிபதியா, அவன் பேரு திருக்கர்த்தனா, அவன் சேனாதிபதிகளோடு வந்து அந்த மாட்டை மடக்கும் போறான்னு மாட்டுடைய ரோடு என்று சொன்னாங்க.
ம் ம் ஆ ஆ
அந்த சமயத்தை தண்டோரம் மூலியமா பரசாட்டி உங்க அப்பா அருணா கயிறு கட்டி ரத்தம் அவன பேரு அந்த மாட்டை மீட்டு மாற போயிட்டாங்க.
ம் ஆமா.
அவங்க போனவங்க வருவதற்குள்ளால இன்னைக்கு வடகோடி காலத்திலே மேம்படையான ஆளுகள் எல்லாம் யாரோ அச்சுபுரம் வேந்தனா அரவகேதனும் துரியோதன ஆளுகளை விட்டு மடக்குகிறானா மாட்டிடையர் ஒண்ணு சொன்னாங்க.
ஆ ஆமா. ஆ சரி.
நேற்று அந்த பக்கம் மாடு போச்சு, இன்னைக்கு இந்த பக்கம் மாடு போச்சு, என்ன ஆள் இல்லைங்கிற சமாச்சாரம் போட்டிருக்க அப்படின்னு நாட்டுக்குள்ள புகுந்து பொன்பொருளை களவாடுவான், கண்டிப்பா சூறையாடுவான்னு சொல்லி தப்பு வருக்கும் முன்ன இது ஒரு தந்திரம்டா.
ஆ ஆ எம்மா எம்மா அவன்
ஏன் அது மறைக்க போயிருக்கான்.
எம்மா அம்மா நான் என்ன செய்குவேன்? ஒரு அரசனும் மருவித்தலை துருசுடன் கடுகிட அம்மா நான் என்ன செய்குவேன் செய்குவேன். அம்மா நான் என்ன? ஆமா எம்மா, நம்முடைய ஆவ கூட்டங்களை எல்லாம் எதிராளியாய் விளங்கி வரக்கூடிய துரியோதன கூட்டங்கள் எல்லாம் ஓட்டி போறான்னு சொல்றிய,
என்னடா ஏப்பா? ஆமா. ம் ஏய், நேத்து நீ இங்க இருந்தா ஒன்னையும் சேர்த்துட்டு போயிருப்பாங்க உங்க அப்பா.
வேற என்னையா?
நீ பள்ளிக்கூடம் போயிட்ட நீ.
என்ன என்ன முடியுமா முடியுமா?
ஆ அப்பாடா மாட்டை மடக்குவதற்கு படப்பதற்கு நம்ம பக்கம் ஆள் வருமான்னு.
பையன் கலவரம்
ஓ
ஆமா, நீ இல்ல, அதனால தங்கிட்ட.
இருக்கான்.
நீ ஒருத்தன் தான் ஆம்பளை புள்ள இருக்காங்க.
ஏமா ஏமா புள்ள பத்த மகனாங்க.
நிறம் போறது எம்மா, அவன் ஓட்டி போறானே அந்த ஆவ கூட்டங்களை எல்லாம் நான் ஒரு ஆள் இருந்து அதை மடக்கின்னு வராத இருந்தா நான் ஒரு ஆண்மகனா?
ஆ அப்புறம் ஓ ஆ ஆ ம் ஆமா, சும்மா இருந்தா ஆ
எம்மா, அந்த ராஜனை அடக்கிய மடக்காமல் எம்மா நான் சும்மா இருந்து இருந்தால் துரா தத்துவம் ஏது?
அம்மா நான் என்ன
எம்மா பாரு, வேணாமா, நம்மளால நாமே கட்ட முடியக்கூடாது எம்மா.
என்னடா சண்டை சண்டை செய்து
அதனால என்ன விடு, நான் போய் வரேன். ஏம்மா தூரிய நானுமே வீரியம் செலுத்தவும். ஆமா தூரிய நானுமே வீரியம் செலுத்தவும். ஆமா தூரிய நானுமே வீரியம் செலுத்தவும் சூரியனான வீரியம் செலுத்த திறமை எனக்கு ஒரு பாரமும் உண்டு.
ஏய்
நான் வர்றேன்.
எதிரியே போய் போராடி வெற்றி பெற்று மாட்டை மடக்கி வர சண்டை செஞ்சு சண்டைக்கு போற.
நான் மடக்கி வரமா? ஆ
நீ சண்டை போய் செஞ்சு மாட்டை மீட்டு வந்துடுவேன்.
அம்மா.
ஒன்னு நீ சொன்ன நான் அனுப்பி விட்டுருணும்.
ஓ
சண்டைக்கு போற எங்கூராய் சுந்தர அவர் வாரம் எப்படி கண்டகி அமர சண்டைக்கு போற எங்கூராய் எங்கூராய் அஞ்சலி பரிவேறும் என் கண்ணே யார சேனை இல்லாமல் ஒண்டி போவ உறுதி உரைக்க வேண்டாம். யானையோ ஒட்டையோ குதிரையோ எல்லாம் நேற்று போயிட்டு ஓட்டி வர்றதுக்கு யானை இல்லை சேனை இல்லை படமுருக்கு ஆள் கிடையாது.
ஆ ஆ ஆ அம்மா.
நான் போய் மடக்கும் அம்மா என்ன அனுப்பி வைன்னு சொல்றேன். ஒன்பது நேரம் போய் சிந்த துணியுமா சிந்த துணியுமா மைந்தனே ஒரு தந்தை வருவார். மகனே நான் உன்னை பெத்த தாய்டா, போய் வரா மகனேன்னு சொல்லிய மனசு தாழுமா?
ஆ ஆமா. ஏன் ஆ எம்மா நீ நினைக்கிறியே அவன்கிட்ட யானை இருக்கட்டும், யானைப்படை, தேர்ப்படை, குதிரைப்படை, காலாட்படை, எத்தனை படைகள் இருக்கணும்.
நீ அரியா புள்ளடா, அரியா புள்ள, நீ போவானா? ஓ ஆமா.
ஒரு வாழை எடுத்துன அப்படியே சுத்தம்னா அப்படியே பாத்து பாக்குறியா?
ஏய் பையன் நீ அரியா புள்ளடா, உன்னால முடியாது.
அம்மா அறியாத பிள்ளை என்றுமே எம்மா எம்மா
என்னடா
என்ன ஏழிதம் பண்ணவும் எனக்கு தானுமா கோபம். அறியாத பிள்ளை என்றுமே என்றுமே அறியாத பிள்ளை. அம்மா எம்மா இவன் சின்ன புள்ள அப்படின்னு சொல்றியே, எங்க அப்பா மாட்டை மடக்க போயிருக்காரு.
என்னப்பா சொல்றா? ஆமா. ஆமா.
அவர் மாட்டை மடக்க வந்த உடனே எப்பா நான் தான் மாட்டை மடக்க போனேன், நீ வீட்டுல இருந்தியே, நீ என்ன பண்ண அப்படின்னு என்ன கேட்க மாட்டாரு.
ம் ம் ஏண்டா நான் போகணும் வரதுக்குள்ள நீ ஏண்டா போகணும் அப்படின்னு கேப்பாடுறா.
அம்மா சரியெல்லாம் சொல்லு மொழி தந்தை வருது முன்னே குருசாக பசு கூட்டம் துளையும் பட்டினம் விட்டு துளையும் பட்டினம் விட்டு. அம்மா, நாம பேசிட்டு இருந்தோம்னா இருக்கக்கூடிய ஆவு மந்தைகள் எல்லாம் நம்முடைய நாடு நகரம் எல்லாம் பட்டினத்தை விட்டு எல்லாம் போயிடும்.
ஏப்பா ம் ம்
நம்ம சீக்கிரம் வரமா?
அதனால போறேன் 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 அதே போல நீ வாட்டு ஓடி நீ போறேன்னு சொன்னா எப்படி அவனை அனுப்ப முடியும்?
அம்மா, நான் வரேன்.
மகனே யாரு எதிரி துரியோதன.
அம்மா, அவன் யார்? அவன் ஆமா, துஷ்டர வெல்லவோ கஷ்டமாகுமா? ஏம்மா, துஷ்டர வெல்லவோ கஷ்டமாகுமா? துஷ்டர வெல்லவோ கஷ்டமாகுமா? பஞ்சன சாரதி உச்சன பாரும் அறியாத பிள்ளை. ஏம்மா, நான் வரேன், நான் வரேம்மா.
ஏய் ருத்ரகுமாரா, நான் சொல்றதெல்லாம் புறக்கணிச்சு பேசுறேன்.
என்னம்மா?
போறம்மான்னு சொல்லியாடா.
ஆ
வீர வல்லாமை பேசுறாய். கண்டதி அமர வீரவல்லாமை நீ பேசுறாய் பேசுறாய். அவன் பாரில் அதிக வீரன், அவன் பதினூறு கோடி சேனை சூராதி சூரமுள்ள சூரியன் புகழ் கம்பீரன். சாகரம் என்று சொல்ல முடியாத சமுத்திரம் போய் நின்று கடலாழத்தை கண்டுபிடிக்கலாம்.
ஆமா. ஆ ஆமா.
துரியனுடைய கூட்டம் இருக்க அடி எது நுனி எதுன்றதே தெரியாது. அவ்வளவு பதினோரு குரோணி சேனையாம் துரியோதனுக்கு.
ஆ
அப்பயா சேனைகளோட நான் போய் மாட்ட மறக்க போறேன், நான் போய் வரேன் சொல்லியாரு.
ஆமா. ஆ ஆ
ஆனா இப்படி சொல்வது தப்பிதம் அல்லவா? இப்படி சொல்வது தப்பிதம் அல்லவா? மைந்தனே ஒரு தந்தையும் வருவான். ஏய், இங்க யானை கிடையாது, சேனை கிடையாது, ஒரு ஆள் கிடையாது, உன் கூட அனுப்புறதுக்கு யாரும் துணை கிடையாது.
ஓ
வெற்றியா இருந்தாலும் தோல்வியா இருந்தாலும் போனா போய் எப்படி இருந்தா இதே குறுகிய நேரத்துல வந்துடுவாங்கடா.
சரி.
நீ சாப்பிட்டு பண்ணிவிட மாடா.
அம்மா, இந்த படையெல்லாம் வச்சு சண்டை போடுறான்னா என்ன பாக்குற?
ஏப்பா
அப்படியே ஒண்டியா ஒண்டியா அடிக்கிற பாக்குறியா?
ஏய், பள்ளிக்கூடத்து புள்ளைகளை மிரட்டுறோம்னு நினைக்கிறேன் நீ.
ஒண்டியா அடிக்கிற பாக்குறியா? ஓ
அந்த கூட்டத்தை கண்டாலே உன் உயிர் ஒண்ணு விட்டு அப்பா போய் சேர்ந்துடும்.
பையன் கராத்தெல்லாம் கஷ்டம்.
அம்மா, ஏதோ நினைச்சிட்டு இருக்க என்னை பத்தி.
ம் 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 என்னப்பா?
அட அண்ணையே, என்ன புத்தி, என்னை அறியாத பிள்ளை என்று பண்ணிய வதம் செய்தாலே பசுக்களை காண மாட்டோம்.
என்னிடம் வருவான்
எம்மா, என்னடா வருவை பாரு.
என்னடா?
பாக்குறியா?
சொல்லு.
எனக்கு சார் அடி தந்தாய் எந்த மன்னவர் தன்னை எல்லாம் வானுலகேற்றுவேனே.
எல்லாரையும் ஒரு நாளைக்கு அடிச்சு தோட்டுவியா?
எம்மா, இந்த பாரு, ஒரே ஒரு சாரதி குதிரை ரெண்டுத்தையும் கொடுத்து பாரு. அப்படியே கண்ணிமை மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள அப்படியே இழுத்து வந்து பாரு.
ம் நீயா போறீங்க?
ஆமா.
வாடா மகனே சத்தித்தா.
உனக்கு இம்மா வலு உண்டோ என் சுதனே? ஏய், வாடா மகனே, நீ வாடா மகனே.
மாமா
உனக்கு இம்மா அட வலு உண்டோ என் சுதனே? உனக்கு வலு உண்டோ என் சுதனே? ருத்ரகுமாரா, உம்மாந்தெம்பு தடகாட்டியம் உனக்கு இருக்குன்னு நான் கிணறுல கூட நினைக்கிறேன்.
அம்மா.
நான் போய் எல்லாரையும் வெற்றி பெறுவேன் அம்மா.
ஓ ம் ம் ம்
நான் மாட்டை ஓட்டி வந்துடுறேன், நான் போறேன்னு சொல்லியாடா. நீ போய் வெட்டி வெட்டி பெற்று வந்துடுவ.
என்ன உன் சந்தேகம்?
போடா துரியராசன். என் மம்தி தட்டிட்டாதானே அவன் புகழ்பட்ட கடி மன்னன். நீ போடா துரியராசன், அவன் புகழ்பட்ட கடி மன்னன். அவன் புகழ்பட்ட கடி மன்னன். வேலைக்கு ஆளு இருக்கானோ இல்லையா தெரியல, அவன் கூட்டமே சோத்து போட்டாலும் முதியோனோட கூட்டம்.
ஆ சரி.
அங்க போய் நான் வெற்றி பெறுவேன்.
ஆ ஆ.